அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வாட்டர் பலூனை வந்து இந்த வாட்டர் கேனுக்குள்ளே போடணும். அதுக்கு ஃபஸ்ட்டு பாருங்கள், உள்ளே போகுதான்னு. உள்ளே போகல. அதாவது இந்த பா இந்த பாட்டிலோட மூடியை விட இந்த பலூன் வந்து எப்படி இருக்குது, பெருசாக இருக்குது. இப்போ இது உள்ளே போகிறதுக்கு இது உள்ளே ஒரு பேப்பர் கீப்பரை கொளுத்தி போட்டால் உள்ளே போவோம். அதுக்கு பதிலாக என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ இந்த ஐஸ் வாட்டரை எடுத்துருக்கிறேன். இந்த ஐஸ் வாட்டரை உள்ளே மேலே ஊற்ற போகிறேன். அதனால் இது உள்ளே போகுதா என்ன ஏதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த ஐஸ் வாட்டரை ஊற்றுவோம். பாருங்கள், உள்ளே ஐஸாகவே இருக்குது. பாருங்க, பலூனு உள்ளே போகிறது தெரியுது பாருங்க. இது என்னன்னா உள்ளே இருக்கிற காற்று சுருங்குது, அப்போ வெற்றிடம் உருவாகுது. அந்த வெற்றிடத்தை நிரப்புறதுக்கு வெளியே இருந்து என்ன பண்ணுது, காற்று அழுத்தி உள்ளே அனுப்ப பார்க்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு மேலே உள்ளே போயிடுச்சு. இப்போ மறுபடியும் தண்ணியை எடுத்துட்டேன், எடுத்து ஊற்றுவோம். பாருங்கள், நல்லா உள்ளே போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஊற்றுனா போதும்னு நினைக்கிறேன். பாருங்க, முக்கால்வாசி உள்ளே போயிடுச்சு. முக்கால்வாசி இல்லை, தொண்ணூறு சதவீதம் உள்ளே போயிடுச்சு. உள்ளே போனது மறுபடியும் வெளியே வருது.
மறுபடியும் அழகாக உள்ளே போகுது பாருங்கள். இப்போ மறுபடியும் பாருங்கள், தண்ணியை ஊற்றுறேன், உள்ளே போகும் பாருங்கள். இல்லை பாருங்கள், உள்ளே போகுது. பார்க்கவே அழகாக இருக்குது. தானாக உள்ளே போகுது, தானாக வெளியே வருது. எல்லாம் வந்து என்னது, உள்ளே இருக்கிற அந்த ப்ரெஷரு மாறுபடுறது தான். அப்பா ஒரு வழியாக உள்ளே போயிடுச்சு. இப்போ வெளி இதை வெளியே எடுக்கணும்னா மறுபடியும் என்ன பண்ணணும், இதை கவுத்துக்கணும். கவுத்துக்கிட்டு சுடு தண்ணியை வச்சு மேலே ஊற்றுனீங்கன்னா இது வெளியே வந்துடும். அதற்கான டிஸ்கிரிப்ஷனை லிங்க்கில் தரேன், பார்த்துங்க. இது போன்ற சோதனை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.